எவ்விடம் சென்றாலும் சரி திருச்செந்தூரை மறவாதே.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
நம்ம ஒவ்வொரு நாடி நரம்பிலும் நிரம்பி இருக்கக்கூடியவன் அந்த முருகப்பெருமான். நமக்கு ஒரு ஏற்றம், மாற்றம், முன்னேற்றம் என்ற வகையிலே தரக்கூடியவன் நம் அப்பன் முருகப்பெருமான் தான். நம்மை கடனில் விழுந்தாலும் கடலில் விழுந்தாலும் கட்டுமரம் போல் காப்பவன் முருகப்பெருமான். நீங்கள் யோசிக்க யோசிக்க, அவனை வாசிக்க வாசிக்க வாழ்க்கையிலே வசதிகள் கூடும், வாசியும் கூடும். முத்துமாலை அணிந்திருக்கிறான். நவரத்தினத்திலே மற்ற எல்லா ரத்தினத்தையும் நீங்கள் பட்டை தீட்டணும். எனினும் வெளிப்பட்ட நாள் முதலாகவே வெளிச்சத்தை தந்து பெரும் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடியது அந்த முத்து என்று சொல்லக்கூடியது. உங்கள் ஜாதகத்திலே 12 கட்டங்கள் உண்டு, அவனிடம் 12 கரங்கள் உண்டு. தலைவிதியை மாற்றி விடுவான்.
SA College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி. More details, sacas.ac.in.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரொரு கருணையினாலே வாழ்க்கையிலே அனைத்து நலமும் வளமும் நமது ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வரட்டும். ஐயா வந்துவிட்டீர்கள், மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலே வாழ்க்கையிலே இதோ இப்பொழுதே உங்கள் முருகன் வரப்போகிறான். ஆமாம், முருகன், குமரன், பாலகுமரன், Kandan, கடம்பன், கார்த்திகேயன், மயூரத்திலே ஏறக்கூடிய அந்த வடிவேலன் வந்துவிட்டான் நமது திருச்செந்தூரில். ஆம், நமது திருச்செந்தூர் ஜெயந்திபுரம் என்று அழைக்கப்படக்கூடிய திருச்செந்தூரிலே 7/7/2025 அன்று நம் குடும்ப விழா, முருகப்பெருமானுடைய ஆலயத்தில் நடக்கக்கூடிய விழா என்று சொல்லக்கூடியது நம் தமிழர்களின் விழா, நம் விழா. நமது குழந்தை முருகன், நமது தகப்பன் முருகன், நம்ம ஒவ்வொரு நாடி நரம்பிலும் நிரம்பி இருக்கக்கூடியவன் அந்த முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானது இல்லத்திலே நமது வீட்டில் நடக்கக்கூடிய கும்பாபிஷேகங்க 7/7/2025. உடம்பிலே 6 சக்கரங்கள் என்று சொல்லுவார்கள். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை. இந்த ஆறும் ஒருவருக்கு சரியாக இயங்க துவங்கிடுச்சுன்னா வாழ்க்கையில் ஒரு பெரும் ஆறுதலை தரும், மாறுதலை தரும், தேறுதலை தரும், முன்னேற்றத்தை தந்துவிடும். ஆமாம், வாழ்க்கையிலே நமக்கு ஒரு ஏற்றம், மாற்றம், முன்னேற்றம் என்ற வகையிலே தரக்கூடியவன் நம் அப்பன் முருகப்பெருமான் தான். எங்கோ இருக்கின்றோம், கவலைகளால் சூழ்ந்து கிடக்கின்றோம், கடனில் விழுந்து கிடக்கின்றோம். நம்மை கடனில் விழுந்தாலும் கடலில் விழுந்தாலும் கட்டுமரம் போல் காப்பவன் முருகப்பெருமான்.
ஆமாங்க, ஒரு 500 வருடம் முன்னால் அந்த முருகப்பெருமானை ஒரு படையெடுப்பின் போது கடலிலே வீசி எறிந்தார்கள். வீசினாலும் ஏசினாலும் முருகப்பெருமான் மீண்டும் வருவான், நம்மை மீட்க வருவான் என்பதற்கான ஒரு அற்புதம் நிகழ்கிறது. தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அடியவர்கள் கனவிலே இங்கே இருக்கிறேன், வாருங்கள், வந்து வெளிக்கொண்டு வாருங்கள், உங்கள் வாழ்க்கையிலே பெரும் வெளிச்சத்தை தரப்போகிறேன், ஏற்றத்தை தரப்போகிறேன், மாற்றத்தை தரப்போகிறேன் என்பதற்காகவே முருகப்பெருமான் கனவிலே வந்தான், நினைவிலே வந்தான். இப்பொழுது உங்களிடம் என்னை பேச வைத்துக் கொண்டிருக்கிறான், நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கான நல்ல நேரம் பிறந்ததின் அறிகுறி இதுதான். அப்போ என்னன்னாங்க, திருச்செந்தூர் என்று சொல்லக்கூடியது கடலின் வெகு அருகில் இருந்தாலும் அந்த கடல் அலையும் கண்டு அஞ்சுகிறது. 2004 சுனாமி என்ற ஒரு படுபயங்கரமான நிகழ்வு மக்கள் வாழ்க்கையிலே சொல்லொன்னா துயரம். எனினும் அந்த கடல் அலை கூட பின்வாங்கிய இடம் திருச்செந்தூர். காரணம் என்ன? கையிலே சக்திவேலனவன், சக்தியுடன் அருள் பெற்ற பாலனவன். அங்கே 5 லிங்கங்கள் நாம் சொல்லுகிறோமே, சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம், ஈசானம் என்றெல்லாம் 5 லிங்கங்களையும் அனுதினமும் வெளிப்படக்கூடிய சிங்கமாக விளங்குபவன் நம் முருகப்பெருமான். குமரன், மயிலேறும் பாலகன். அந்த முருகப்பெருமான் அங்கே எல்லாரையும் நலம் தருவதற்காக, நமக்கு ஒரு பெரிய நன்மையை தர்றதுக்காக நம்ம வள்ளி தேவானை தாயுடன் காத்து கொண்டிருக்கின்றான். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்று சொல்லுவார்கள். இச்சை என்று ஒன்று இருக்கிறது. ஆமாம், வாழ்க்கையிலே படகு போல ஒரு வண்டி வேண்டும், வாகனம் வேண்டும், அரண்மனை போல வீடு வேண்டும் என்றெல்லாம் ஒரு ஆசை இருக்கிறது. ஆசைதாங்க இருக்கு. ஆனால் என் ஜாதகத்திலே 4ஆம் இடமோ சாதகமாக இல்லாமல் பாதகமாக இருக்கிறது. செவ்வாயோ நீச்சம் என்கிறார்கள். செவ்வாயோ ராகு கேது என்ற பாம்பு கிரகத்துடன் உறவாடி கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள். உறவினர்களும் பாம்பை போல உறவு தொந்தரவாக மாறிக்கொண்டிருக்கிறது. உடலிலோ சோர்வு, உள்ளத்திலும் சோர்வு. எங்கே செல்வேன், எனக்கு கை கொடுத்து காப்பவர் யார் என்று எழுதி கொண்டிருக்கிறீர்கள். ஆமாம், முருகன் 12 கரம் கொண்ட பாலகன், அதேபோல் 18 கண்களுடையவன். எதற்காக? உங்களை காப்பாற்றுவதற்காக. உங்கள் இல்லத்திலே ஒரு பெரும் முன்னேற்றம் வேண்டும். என் குழந்தை பார்த்துட்டு இருக்காப்பா, என்னுடைய பொண்ணு பார்த்துட்டு இருக்கா இந்த நிகழ்ச்சியை, என் பையன் பார்த்துக்கிட்டு இருக்கான், நான் காப்பாற்றணும் அப்படின்னு முருகன் நினச்சிட்டான். அதனால தான் இப்போது முருகனை பற்றி நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க, நான் பேசிகிட்டு இருக்கேன். முருகனை யோசித்து பாருங்கள். நீங்கள் யோசிக்க யோசிக்க அவனை வாசிக்க வாசிக்க வாழ்க்கையிலே வசதிகள் கூடும், வாசியும் கூடும். முருகப்பெருமான் ஒரு அழகிய குழந்தை, கையிலே ஒரு வேல் இருக்கிறது, மற்றொரு கையிலோ ஒரு கொடி இருக்கிறது. அந்த சேவல் கொடியுடன் கையில் வேலுடன் முத்துமாலை அணிந்திருக்கிறான். நவரத்தினத்திலே மற்ற எல்லா ரத்தினத்தையும் நீங்கள் பட்டை தீட்டணும். எனினும் வெளிப்பட்ட நாள் முதலாகவே வெளிச்சத்தை தந்து பெரும் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடியது அந்த முத்து என்று சொல்லக்கூடியது. எனவேதான் அவனை முத்துவேலன் என்றும் சக்திபாலன் என்றும் சிவகுமரன் என்றும் பல்வேறு நாமங்களால் போற்றுகின்றோம். ஆமாம், எதற்காக அவனது திருப்புகழை பாடுகின்றோம்? அவனை ஏற்றுவதனாலே நமக்கு நன்மைகள் ஏற்படும், அவனுக்காக இல்லை. அழகாக தமிழ் படைத்தனை உன்னை புகழ்வதற்காக என்பதை நாம் அனுதினமும் நினைந்து அருந்த வேண்டும். முருகன் நாமத்தை என்ன பண்ணணும்? முருகா முருகா முருகான்னு மனசில் உள்வாங்கணும். அவ்வாறு உள்வாங்கினால் என்னாகும்? ஜாதகத்திலே, உங்கள் ஜாதகத்திலே 12 கட்டங்கள் உண்டு, அவனிடம் 12 கரங்கள் உண்டு. தலைவிதியை மாற்றி விடுவான், தலைவிதியை மாற்றி விடுவான், உங்கள் மதியிலே குடியேறி விடுவான், வாழ்க்கையிலே விண்ணளவு புகழ் தந்து விடுவான். பணம், பதவி, புகழ் எது வேண்டுமோ முருகப்பெருமான் தருவதற்கு காத்திருக்கின்றான். 7/7/2025. இந்த 2 2 இதெல்லாம் கூட்டினீங்கன்னா 9ன்னு வரும். 9 என்பது முருகனது செவ்வாயின் எண். அங்காரகன் என்கின்றோம், அங்கத்துக்கு காரகன் என்கின்றோம். அனைத்துமாக விளங்கக்கூடியவன் முருகப்பெருமான். தலை என்கின்றோம், தலைநகரம் என்கின்றோம், அதுவும் மேஷம்தான். அதுவும் ஆளுமையும் முருகனுக்குரியதுதான். எனவே முருகன் என்று சொன்னால் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்விலும் நம்முடன் இருக்கக்கூடியவன். அந்த முருகப்பெருமான் செவ்வாய்க்கு அதிபதியாக இருக்கக்கூடியவன். யானை மேல் ஏறி வரும் முருகன், ஆட்டையும் தன் வாகனமாக உடையவன். தன் எதிரிகளை அழிக்கவில்லை. ஆமாம், சூரபத்மன், தாரகாசுரன், சிங்கமுகன் என்றெல்லாம் அவனை எதிர்த்து வந்தார்கள். எதிர்த்து வந்தவர்களுக்கும் வாழ்வழிக்கும் வள்ளலாக இருந்து அவர்களுக்கும் தன் சேவல் கொடியாக, தன் மயிலாக தன்னுடனே அரவணைத்து கொண்டவன், அணைத்து கொண்டவன், அனைத்துக்கும் தகப்பனாக விளங்கக்கூடிய தகப்பன் சுவாமியாக விளங்கக்கூடியவன், சுவாமிநாதன் என்றும் பெயர் பெற்றவன் அந்த முருகப்பெருமான். எவ்விடத்தே இருந்தாலும் திருச்செந்தூரிலே அவன் மணிபூரக சக்கரம் என்று சொல்லக்கூடிய சக்கரத்தின் அதிபதியாக இருக்கின்றான். எவ்விடம் சென்றாலும் சரி திருச்செந்தூரை மறவாதே என்பார்கள். காரணம் என்ன? வாழ்க்கையிலே தேவை சச்சிதானந்தம் என்ற ஒரு நிலை. சத்து என்று சொல்லக்கூடியது ஆன்மாவாகவும், அதே போல சித்து என்பது ஞானமாகவும், ஆனந்தம் என்று சொல்லக்கூடியது இவை இரண்டினாலும் கிடைக்கக்கூடிய பெரும் பயனாகவும் உள்ளது. வாழ்க்கையிலே சத்து என்பது சிதம்பரத்தை குறிக்கக்கூடியது. சிதம்பரத்திலே தில்லை நடராஜ பெருமான் என்று வழங்கக்கூடியவன்.
அப்பொழுது அதை திருவாதிரை என்று சொல்லுவார்கள். சரி, அதில் என்ன சிறப்பு இருக்கிறது? திருவாதிரை என்பது நமது சூரியன் 1,60,000 ஒளி ஆண்டுகள் என்றால் அதனையும் காட்டிலும் 200 மடங்கு பெரியவன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடியவன் அந்த திருவாதிரை நட்சத்திரம். சிவந்த நட்சத்திரம், அழகிய நட்சத்திரம். அப்போது நாம் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு உரியவனாகிய நடராஜ பெருமானை மனதார நினைக்கின்றோம். சிவசிதம்பரம் சிவசிதம்பரம் என்று சொல்கின்றோம். சொல்லிவிட்டு மதுரை மீனாட்சியை சித்துக்களுக்கான தாயாக சொல்லுவார்கள். அம்மா மதுரை மீனாட்சின்னு ஒரு 10 நிமிஷம் நினைங்க. நினைத்துவிட்டு ஆனந்தம் என்ற நிலையை அருளக்கூடியவனாக விளங்கக்கூடியவனாகிய நம் திருச்செந்தூர் முருகப்பெருமானை மனதார நினைக்கின்றோம். முருகா, முத்துக்குமரா, வடிவேலா, சண்முகா, குஹா, கந்தா, கடம்பா, கார்த்திகேயா, சண்முகத்து வாழ் அரசே, என் அப்பனே, என் ஐயனே, என் திருச்செந்தூர் வாழ் பாலகுமரா, ஜெயந்தி நாதா என்றெல்லாம் உருகுகின்றோம். பூண்டி மகான் முதல் சித்தயோகி சிவப்பிரபாகர சுவாமிகள், ஆதிசங்கரர், விஸ்வாமித்திரர் என்ற அநேகரும் அருவுருவாக அனுதினமும் வந்து வழிபட்டு வாழ்விக்க ஐயா முருகா எங்களை காப்பாற்று, கரையேற்று என்று கண்ணீர் மல்கி பல்வேறு அருள் நிலைகளையும் பொருள் நிலைகளையும் பெற்று தன் பக்தர்களுக்கு அருளக்கூடிய இடம். ஆமாம், இன்று முதல் உங்கள் வாழ்க்கையிலும் நலம் பயக்கும் முருகனர்களாலே. முருகப்பெருமானது அருள் என்பது மிகப்பெரியது. அதுவும் திருச்செந்தூரில் விற்றிருக்கக்கூடிய ஜெயந்திநாதரின் அருள் மிகப்பெரியது. நாழிக்கிணறு என்று சொல்லக்கூடிய கிணறு, பஞ்சலிங்கங்கள், அதே போல அங்கே இந்திரனும் குருவும் வழிபட்ட திருத்தலம். ஒரு ஜாதகத்தில் குரு நல்ல நிலையில் இருந்துட்டாலே வாழ்க்கையில் அனைத்து வித சுகபோகங்களும் கிடைக்கும் என்பார்கள். குரு என்று சொல்லக்கூடியவர் பணம், புகழ், புத்தி, புத்திர பாக்கியம் என்று சொல்லக்கூடிய பல்வேறு நிலைகளையும் தமக்கு சொல்லக்கூடியவர். குருன்னு சொல்லிட்டா தங்கம். வாழ்க்கையில் யாருக்கு தான் தங்கத்தை பிடிக்காது? அப்பொழுது தங்கம் என்ற அணிகலனும் குரு தான். இதெல்லாம் வாழ்க்கையிலே எங்களுக்கு நிறைய பெருகணும். எங்களுக்கு வாழ்க்கையிலே மகிழ்ச்சி நிலைத்திருக்க வேண்டும். என்றென்றும் எப்பேற்பட்ட நிலம் சார்ந்த தோஷங்களாக இருந்தாலும் அகன்று விட வேண்டும். இப்போல்லாம் நிறைய பேர் வாஸ்து தோஷம், அதே போல் வீட்டில் Pithru Dosham என்றெல்லாம் பயந்து கொண்டிருக்கிறோம். 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய இடம் புத்திரஸ்தானமும் ஆகும். அதுக்கும் குரு ஒரு காரக தத்துவம். எனவே இதுபோல எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் சரி, மனதிற்குள் ஒரு வினாடி அந்த திருச்செந்தூர் பாலமுருகனை மனதார நினைத்து கொள்ளுங்கள். திருச்செந்தூரிலே இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானையும் அன்னி வள்ளி தேவாசேனாதிபதியுடன் இருக்கக்கூடிய அந்த நிலைகளை நினைத்து, தேவசேனாவுடன் இருக்கக்கூடிய நிலையை நினைக்கும் போதே நான் குளறுகிறது அல்லவா, அதுதான் அவன் மேல் இருக்கக்கூடிய பக்தி என்பது. நினைத்துவிட்டு இப்பொழுது அகத்தியர் தேரையருக்கு சொன்ன மந்திரம் அதை சொல்லிவிடுங்கள் அல்லது கேட்டுவிடுங்கள். ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாக்ஷரனே, என் வாக்கினிலும் நினைவினிலும் நின்று காக்க. ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹா. சிவசிவா.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
SA College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி. More details, sacas.ac.in.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.